வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம சேனலில் கர்மவினை பற்றின பதிவு போட்டப்ப ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கர்மா அப்படிங்கிறது என்ன, அந்த கர்மா நமக்கு என்ன பண்ணும், அந்த கர்மா நமக்கு குறையிறது நல்லதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. நம்மள நிறைய பேருக்கு இன்னுமே கர்மானா என்ன, அந்த கர்மா நமக்கு எப்படி வருது, அது குறையிறதுனால நமக்கு என்ன பலன், அது அதிகமானா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியறது கிடையாது. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னா அந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. இதுல நிறையவே விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பதிவை பாருங்க. ஒருத்தவங்களோட வாழ்க்கையில அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது நடந்துருச்சு, இல்லை அவங்களுக்கு எதுவும் நல்லது நடந்துருச்சு அப்படின்னா நம்ம சொல்ற ஒரே வார்த்தை என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீ செஞ்ச புண்ணியம் தான் உனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒருத்தவங்க தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு கெடுதல் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அப்ப நம்ம சொல்றது என்னவா இருக்கும், நீ என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, அதனாலதான் நீ இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை தான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தப்பா தான் புரிஞ்சுக்கிறோம். கர்மா அப்படிங்கிறது ஒரு சிலர் அபசகுணமாவே நினைச்சுக்கிறாங்க. உண்மையில கர்மா அப்படின்னா என்ன, அது நமக்கு என்ன மாதிரியான பலன்களை தருது, அது மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கறத தான் இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். உண்மையில கர்மா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வினை பயன். ஒருத்தவங்க செய்யக்கூடிய செயல்ல இருக்கக்கூடிய நன்மை மற்றும் தீமையை பொறுத்து தான் அந்த கர்மா அமையுது. இதை தீர்மானிக்கிறது தான் கர்ம வினை அப்படின்னு சொல்றோம். இந்த கர்மால பாத்தீங்கன்னா 3 வகைகள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாமா? சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. முதல்ல நம்ம சஞ்சித கர்மானா என்னன்னு பார்க்கலாம். சஞ்சித கர்மா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சேமிச்ச வினை பயன் அப்படின்னு சொல்லலாம். பிரார்த்த கர்மா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு நடக்கக்கூடிய வினை பயன். ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு வரப்போகக்கூடிய வினை பயன் அப்படிங்கிறது தான் இந்த 3 பிரிவுகள்ல இருக்கக்கூடிய கர்மாக்கான சுருக்கமான ஒரு அர்த்தம். மனிதர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கோடி பேர் இருக்கும். அதுல நல்வினையும் தீவினையும் சேர்த்து கொடுக்கிறது தான் சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தவங்களுடைய ஆன்மா பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல அவங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அவங்களால அதை அந்த ஜென்மத்துல செய்ய முடியாம போயிருக்கும். அதை அவங்க இந்த ஜென்மத்துல செஞ்சு முடிச்சுக்கிறது தான் பிரார்த்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் பாத்தீங்கன்னா இந்த பிறவியில சேர்த்துக்கக்கூடிய நல்வினை தீவினைகளோட தொகுப்புகள் தான் ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. சிலர் தனக்கு நடக்கக்கூடிய தீவினைகளை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நான் யாருக்கு எந்த பாவமுமே செய்யல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்னால எதையுமே செய்ய முடியல, என்னால எதையுமே பண்ணிக்க முடியல, எனக்கு எதுவுமே நடக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச செயலால் உங்களோட விதியால் மட்டும்தான் இது எல்லாமே உங்களுக்கு நடக்குது. நீங்கள் விதைச்ச விதையை மட்டும்தான் நீங்கள் அறுவடை செய்வீங்க. எந்த அளவுக்கு நம்ம இறைவனை கும்பிட்டாலும் சரி, நம்ம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய வினைகளுக்கான பலனை நம்ம நிச்சயம் அனுபவிச்சே தான் ஆகணும். நம்ம வேணா அதை கம்மி பண்ணிக்க முடியுமே தவிர அதுலேருந்து நம்ம முற்றிலுமாக கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது. அதோட தாக்கத்தை வேணும்னா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அதோட தாக்கத்தை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா நம்ம சில வழிமுறைகளை கடைபிடிக்கணும். நம்ம சில ஆலயங்களுக்கு போகணும். அந்த ஆலயங்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அந்த மாதிரி பதிவுகளையும் நான் தொடர்ந்து தரேன். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு வந்துடலாம். அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெடுத்ததை நம்ம மறந்தாலும் நம்மளோட கர்மா கண்டிப்பா மறக்கிறதே கிடையாது. நம்ம மற்றவங்களுக்கு செஞ்ச தீமைகளோட கர்ம பலனை நிச்சயமா நமக்கு திருப்பி கொடுத்துரும். நம்ம ஒருத்தவங்களை அழிக்க நினைச்சோம் அப்படின்னா நம்மளை அழிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒருத்தவங்க பிறந்து வருவாங்க. கர்மா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பூமராங் மாதிரி தான். நம்ம மற்றவங்களுக்கு என்ன தரமோ அது கண்டிப்பா நமக்கும் திருப்பி கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்வோம். நம்மளுடைய சிந்தனையையும் செயலையும் நம்ம நல்லதா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வர்றதுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நல்லதை செஞ்சு நம்மளுமே நல்ல பலன்களை பெற பார்ப்போம். உங்களுக்கு இந்த பதிவில் ஓரளவுக்கு கர்மா அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி வேறு என்ன ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் தரேன். நன்றி, வணக்கம்.